கொல்கத்தா பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை வழக்கின் மேலாண்மை, சமீபத்திய உளவியல் மற்றும் மரபணு பரிசோதனை முடிவுகள். பின்னணி: கொல்கத்தாவில் ஒரு பெண் மருத்துவருக்கான பாலியல் கொலை வழக்கு நாட்டையே பரபரப்பாக உலுக்கியது. இந்த வழக்கு பெரிதும் பேசப்பட்டு சட்டத்தை முதன்மை பொருட்படுத்தும் வகையில் இவ்வாறான வழக்குகளுக்கு உதாரணமாக அமைந்தது. அந்த பெண் மருத்துவர் மீது கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு பொதுவாக உண்மையை அறிந்து கொள்வதற்காக விசாரணை செய்யப்பட்டு வந்தது. சிபிஐ நடவடிக்கைகள். இந்த வழக்கில் சந்தீப் ராய் என்ற போலீசாரா உளவாளி என்ற முறையில் சிபிஐ மத்திய புலனாய்வு மையம் மூலம் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தீப் ராய் குறித்து உளவியல் மற்றும் விசாரணை நடவடிக்கைகள் நடந்து வந்த நிலையில் அவர் வழக்கின் பல்வேறு அம்சங்களில் முக்கிய பங்கு வகிக்கின்றார். மரபணு பரிசோதனையின் முடிவுகள். சிபிஐ பெண் மருத்துவரின் மீது கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்தது என்பதை உறுதி செய்யும் வகையில் மரபணு டிஎன்ஏ பரிசோதனை செய்யப்பட்டது. இந்த பரிசோதனையின் முடிவுகள் அவர் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகவில்லை என்பதை கூறுகிறது. இது தற்காலிகமாக வழக்கின் பின்னணி மற்றும் சட்டப்பணி குறித்த தகவல்களை மாறுதேற்றுகின்றது. எதிர்கால நடவடிக்கைகள். சிபிஐ சந்தீப் ராய் மீது விரைவில் விரிவான குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யப்போவதாக கூறியுள்ளது. இது வழக்கின் இன்னும் தெளிவான வழியில் முன்னேறியிருப்பதை பிரதிபலிக்கிறது. தற்காலிகமாக வழக்கில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எவ்வாறு முன்னேறுவன என்பதை பின்வரும் நாட்களில் தெரியும். இந்த வழக்கின் பரிசோதனை முடிவுகள் மற்றும் சிபிஐ நடவடிக்கைகள் பொதுவாக சமூகத்தில் சட்ட நலன்களை உறுதி செய்யும் வகையில் முக்கியமானவை. சட்டத்தின் எளிமையான முன்னேற்றம் மற்றும் நீதியின் நிச்சயத்தை ஏற்படுத்துவதை எதிர்பார்க்கலாம்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.